Kadavul TV நேயர்களுக்கு அன்பான வணக்கம். அடியேன் திருமயிலை Karpagalakshmi Suresh. ஒவ்வொரு நாளும் உங்களை போன்ற அடியார்களோடு திருப்புகழ் அமுதம் கிடைத்த ஒரு தலங்களை தரிசிக்கும் பேரு அடியேனுக்கு கிடைக்கிறது அப்படிதான் சொல்லணும். ஏன்னா குமார அன்பர்களோடு ஒரு யாத்திரை போறது அப்படின்றது ஒரு பெரிய விஷயம். அப்படியே மனசார ஒவ்வொரு கோயிலாகத்தானே நாம் தரிசனம் செய்கின்றோம். இன்று வெஞ்சமா கூடல், வெஞ்சமா கூடற் பெருமாளே என்று பாடும் ஒரு அழகான தலம். ஒரு திருப்புகழை ரொம்ப அப்படியே உருகி அருளி செய்திருக்கின்றார் நம்முடைய அருணைக்கவி. யார் அந்த அருணைக்கவி? அருணகிரிநாதர். இந்த அருணகிரியார் போறதுக்கு முன்னாடி இந்த ஒரு தலத்தை பற்றி சுந்தரர் பாடுறார். வெஞ்சமார் கூடல் விகிர்தா அப்படின்னு பாடுறார். இந்த ஒரு நிகழ்வை பற்றி சுந்தரர் வந்தார், இந்த இடத்துல இருக்கிற சிவபெருமானின் புகழை பாடுகின்றார், வெஞ்சமர் கூடல் விகிர்தா என்று புகழ்கின்றார். ஆனா இவர் செய்ததை பற்றி கொங்கு மண்டல சதகம் அப்படின்ற புராணத்துல ஒரு சுவையான செய்தி இருக்கு. அதாவது சிவக்குடும்பமேங்க தமிழ் பாட்டுக்கு என்ன வேணாலும் பண்ணுவாங்களாம், அவர்களுக்கு அவ்வளவு ஆர்வமா. அதாவது தமிழால் முருகனை வைதாலும் ஏற்றுக்கொள்வான், திட்டினா கூட பரவாயில்லையா முருகனை, ஆனா தமிழால் திட்டினால் ஏற்றுக்கொள்வானாம். அடியேன்னா இன்னைக்கு இந்த அளவு ஓரளவு வாழ்க்கையில ஏதோ இருக்குன்னா அது முருகன் போட்ட பிச்சை, அது தவிர எதுவுமே கிடையாது. இதெல்லாம் சத்தியமான உண்மை. அப்படிப்பட்ட முருகனும் ஆகட்டும், சிவபெருமான் ஆகட்டும், பிள்ளையார் ஆகட்டும், அம்பாள் ஆகட்டும், தமிழ் மீது ஆர்வம். எப்படின்னு கேட்குறீங்களா? தமிழ் பாடல் ஒன்று பாடு பாட்டி, பொறுமையா பூஜை பண்ணு, உனக்கு கைலாயத்துக்கு தானே போகணும், நான் கொண்டு போய் விடுறேன், அது எங்க வீடு தான் அப்படின்னு பிள்ளையார் சொல்லி அவ்வை பாட்டி பொறுமையா பூஜை பண்ணி சீத களப செந்தாமரை பூம்னு விநாயகர் அகவல் பாடுறாங்க. அந்த தமிழ் பாட்டுக்கு விநாயகர் கொடுத்த பரிசு என்ன தெரியுமா? கைலாய பதவி. சில இடத்துல பார்ப்போம், யாராவது உயிர் விட்டு இருப்பாங்க, அப்போ அவங்க இடத்துல எழுதியிருப்பாங்க கைலாய பதவி அடைந்தார் என்பதை மிக வருத்தத்தோடு தெரிவித்துக் கொள்கின்றோம். மறைந்து விட்டார், எங்களை விட்டு நீங்கிவிட்டார் என்பதை வருத்தத்தோடு தெரிவித்துக் கொள்கின்றோம்னு சொல்லலாம். ஏன்னா அவர்களுடைய உணர்வு புரியும். ஆனா கைலாய பதவி அடைந்தார் என்பதை வருத்தத்தோடு சொல்றோம்னு சொல்லும் பொழுது அது ரொம்ப முரணா இல்லையா? கைலாய பதவின்றது வாழ்க்கையிலேயே மிகப்பெரிய பதவி. அதனால அவ்வை பாட்டிக்கு உயிரோட அப்படியே உடலோட தனது துதிக்கையால் தமிழ் பாட்டுக்கு கைலாயம் கொடுத்தார் விநாயகர். அபிராமியாக இருக்கும் அம்பிகை அன்னைக்கு அமாவாசை பௌர்ணமின்னு சொல்லிட்டார் அபிராம பட்டர். அவர்கிட்ட நீ கவலைப்படாதன்னு சொல்லி தமிழ் பாடல் அபிராமி அந்தாதி 100 பாட்டு அவர் பாடுறாரு. 79வது பாட்டுல அப்படியே அம்பாள் தன்னுடைய ஒரு தாடகம் அந்த ஒரு தோடை கூட எடுத்து அப்படி மேலே போட்டு நிலவை வர வச்சுட்டா. அப்போ ஒத்த காது கம்மலோட இருக்கோமேன்ற வருத்தம்லாம் அவளுக்கு கிடையாது. ஏன்? தமிழ் பாட்டு கிடைக்குது. முருகன் தமிழை திட்டினாலும் பரவாயில்ல, ஆனா தமிழை திட்டு. சிவபெருமான் தமிழ் பாட்டுக்காக அடியார்கள் பின்னாடியே போவாராம். அதுலேயும் முக்கியமா சுந்தரர் பின்னாடி. பரவை நாச்சியாரோட சண்டையா, குடும்ப சண்டையை தீர்த்து வைப்பார். ஏன்? அது தீக்கலைன்னா மனைவியோட ஊடல்னு அந்த வருத்தத்துல பாடமாட்டார் இந்த சுந்தரர். அப்படி இந்த ஒரு சுந்தரருடைய தமிழ் பாட்டு வேணும்னு என்ன பண்ணாராம் சிவபெருமான்? அவருடைய 2 குமாரர்களை கூட அடகு வைத்தாராம் சுவாமி வந்து சுந்தரருக்கு காசு கொடுக்க. ஏன்? சுந்தரர் கஷ்டம் இல்லாம இருந்தாதான் நிம்மதியா இருப்பார், நிம்மதியா இருந்தாதான் அவருக்கு தமிழ் பாடல்கள் வரும். அப்படி குடும்பமே தமிழ் பின்னாடி போகும். அப்படி 2 குமாரர்களை அடகு வைத்து பொன்னை சுந்தரருக்கு கொடுத்து தமிழ் பாட்டல் கேட்ட சிவபெருமான் எங்க இருக்கார்னா வெஞ்சமார் கூடல் அப்படின்றதோ இப்ப நம்ம பார்க்க போற இந்த அற்புதமான தலம். விக்ரதீஸ்வரர்ன்றது சுவாமி பெயர், மதுர சுபாஷினின்றது அம்பாளோட பெயர். இந்த அற்புதமான தலம் அடியேன் ஏற்கனவே சொன்னது மாதிரி சுந்தரரால் பாடல் பெற்றது. இங்க முருகப்பெருமான் எங்க இருக்கார்னா வடமேற்கு மூலையில் இருக்கின்றார். வடமேற்கு என்பது வாயு மூலை, வடகிழக்கு என்பது ஈசான்யம். வடமேற்குன்றது ஒரு வீட்டுல வாயு மூலையா இருக்கும். எந்த மூலையா இருந்தா என்ன, முருகப்பெருமான் 5 பஞ்சபூதங்களுக்கும் தலைவன் தானே. ஏன்னா முருகன் எப்படி உதித்தான்? நெற்றிக்கண்ட இருக்கும் பொழுது அக்னி பொறியா வந்தான். அவனை அப்படியே வாயுவும் அக்னியும் தாங்கினார்கள். ஆகாய மார்க்கமா வந்தார். அப்படியே நீர் கங்கையில வந்தார். அப்படியே மண் மண்ணா இருக்கிற அந்த ஒரு மணல் திட்டுல இடிபட்டு அந்த 6 தாமரைகள்ல வந்தார். அப்ப பஞ்சபூதங்களும் முருகனுக்கு கட்டுப்பட்டது. அப்படி வட மேற்கு அந்த மூலையில் இருக்கின்றார். 6 முகங்களும் 12 கரங்களும் வள்ளி தெய்வ யானையோடு மயில் பின்னாடி இருக்க கம்பீர தோற்றத்தோடு கிழக்கு நோக்கி அருள் பாலிக்கும் அற்புத முருகனாக வீற்றிருக்கின்றார். இந்த முருகனை ஒரு திருப்புகழால் வண்டு என துவங்கும் திருப்புகழால் என்ன கேட்கிறாராம்? வண்டு எப்படி அந்த தேனை தேடி தேடி குடிச்சு ரசிக்கும் முருகா, அது மாதிரி நான் உன்னை தேடி தேடி வரணும். நிஜமாவே பண்ணாரா? நம்ம இந்த நிறைய ஊர்கள்லாம் கேள்விப்படாத ஊருக்கெல்லாம் அவர் தேடி தேடி போனார். எல்லா முருகன் தானே, அப்படி இல்லை, தேடி தேடி போனார். அந்த தேனை எப்படி வண்டு தேடுமோ அது மாதிரி இவர் தேடி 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 முருகனை அனுபவித்தார். வண்டு மாதிரி நான் உன்னை தேடணும், உன்னுடைய அருளை ருசிக்க வேண்டும்னு கேட்கிறார். அடுத்தது குரங்கு எப்படி மரத்தை விட்டு ஒரு மரம் தாவுமோ அது மாதிரி இந்த உலகத்துல இருக்கிற பிணியில இருந்து நான் தப்பிச்சிடணும் முருகா. ஏதாவது ஒரு பிரச்சனைனா என்ன பண்ணும், குரங்கு ஒரு மரக்கிளையிலேருந்து டமால் இன்னொன்று மரக்கிளைக்கு போயிடும். அது மாதிரி என்னை நோக்கி ஏதாவது பெரிய வியாதி வந்தா நான் தப்பிச்சிடணும்.
இப்படி ரொம்ப அழகான பொருள்மிக்க பாடல். அடுத்தது அப்படி பாசக்கயிறு அப்படி யமன் போடும் பொழுது முருகா நான் உன்னை பற்றி உன்னை புகழ்ந்து அவனுடைய அந்த பாசக்கயிறிலிருந்தும் தப்பிக்க வேண்டும் என்று யம பயம் நீங்க வெஞ்சமார்கூடல் பெருமாளே என்ற அற்புதமான திருப்புகழை அருணகிரியார் இந்த தலத்தில் பாடியுள்ளார். அதனால வாய்ப்பிருந்தால் கரூரிலிருந்து 19 கிலோமீட்டர் தள்ளி இருக்கக்கூடிய அந்த கோயிலுக்கு வாங்க. இங்க இருக்கக்கூடிய வள்ளி தேவசேனாவோடு இருக்கக்கூடிய ஆறுமுக கடவுளை வேண்டி வாழ்க்கையில் எல்லா இன்பங்களையும் பெறுவீர்களாக. வெற்றிவேல் முருகனுக்கு அரோகரா. நன்றி, வணக்கம்.